PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
சற்று முன்பு உச்ச நீதிமன்றத்துல ஒரு அதிரடியான தீர்ப்பு வந்திருக்கு. இங்க கிட்னி திருட்டு முறைகேடு என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த விவகாரத்துல சென்னை உயர்நீதிமன்றம் வந்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்க. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் தமிழக அரசு சென்றது. பட் அந்த தீர்ப்பை ஆஹ் தடை இல்லை, எஸ்ஐடி தான் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு இப்ப கொட்டு வாங்கினதா தீர்ப்புகள் பார்க்கிறோம். என்ன சொல்லியிருக்காங்க உச்ச நீதிமன்றம்? தமிழக தரப்புல இருந்து என்ன மாதிரியான வாதங்கள்லாம் வைக்கப்பட்டது?
இல்ல, முதல்ல தமிழக அரசு ஒன்னே ஒண்ணு ஸ்டாலின் சார் அழகா சொல்லுவாரு, நாங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல், தமிழ்நாட்டு மக்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல், நாங்கள் எங்கள் குடும்பத்தை மட்டுமே பாதுகாப்போம்ங்கிறது தான் இதுல விஷயம். இதுல கிட்னி திருட்டில் ஈடுபட்டது திமுகவை சேர்ந்த எம்எல்ஏ உடைய அப்பா, மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவனுடைய அப்பா திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவருடைய எண்பதாம் பிறந்த நாள்னு வேற அரை பக்க விளம்பரங்கள் எல்லா பத்திரிகையிலும் வந்தது. நம்ம த கதிரவன்கிட்ட கேட்டா எங்களுக்கு ஒரு கிட்னி ஆபரேஷன் பண்ணா ரெண்டு லட்சம் ரூபா தான் லாபம், அதை வச்சுக்கிட்டு எங்க அப்பா எனக்கு கொடுத்துருக்கிற காரை வாங்கணும்னா இந்த அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் பண்ணணும் அப்படின்லாம் பேசுறாரு. இது என்ன ஒரு இதுன்னு எனக்கு தெரியல. இன்னொன்னு, ஆன் கேமரால அந்த ஊர்ல போய் இது டிவி மீடியாக்களும் யூடியூப்களும் போய் விசாரிச்சால், சார் எனக்கு பத்து லட்ச ரூபான்னு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போய் ரெண்டு லட்சம் தான் கொடுத்தாங்க. இன்னும் ஒருத்தர் எனக்கு கிட்னி கெடுக்கிறேன்னு கூட்டிட்டு போயிட்டு என்னுடைய கிட்னி ஸ்பாயில் ஆயிடுச்சு, லீவரை கூடுன்னு கேட்டாங்க, எடுத்துட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு தொழில் முறையில் திமுகவை சேர்ந்த ஒரு உள்ளூர் தி திராவிட திராவிட ஆனந்தன் என்பவர் மிகப்பெரிய முகவராக இருக்கிறார்னு வருது. சோ அந்த ஊர்கள்ல கை கைத்தொழில் நெசவு தொழில் செய்யற ஊருங்க, அவங்க எல்லாம் ரேஷனுக்கு இலவச வேஷ்டி சேலையை நெஞ்சு தருவாங்க. இப்ப இந்த ஆட்சி வந்த பிறகு அவை விசைத்தறியிலிருந்து அதுவும் குஜராத்ல இருந்து வாங்குறாங்க. சோ அவங்களுக்கு வேலை இல்லாம போயிடுது. இப்ப ஒரு தொழிலை நம்பி முன்னாடி கடன் எல்லாம் வாங்கினவங்க, இல்ல குழந்தை பொண்ணு கல்யாணம் பண்ணணும், காலேஜ் சேர்க்கணும் அப்படின்னு வர்றப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த திமுக புரோக்கர்கள் வந்தால் சரி அஞ்சு லட்சம் கிடைக்குது, பத்து லட்சம், இருபது லட்சம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் அஞ்சுல இருந்து பத்து இல்லாட்டி இருபது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனா கொடுத்தது ரெண்டுல இருந்து மூணு லட்சம் தாங்கிறாங்க. சோ இதுல சில பேரு உடம்பு பாதிக்கப்பட்டு அந்த ஹாஸ்பிட்டல் போனா அதெல்லாம் எங்க பொறுப்பு இல்லை அப்படின்னு அனுப்பிச்சு தனியார்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் இருக்காங்க. சோ இப்படி பல விஷயங்கள் வந்தாலும் இவங்க எஃப்ஐஆரே போடாம அந்த ஆஸ்பத்திரியை இனிமேல் உறுப்பு சிகிச்சை மாற்று சிகிச்சை செய்யக்கூடாதுன்னு பண்றாங்க. இதை எதிர்த்து சிபிஐ போகணுன்ற வழக்குல தான் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, எஸ்ஐடி போடுங்க, ஏன்னா சிபிஐ போங்கன்னு தீர்ப்பு கொடுத்தா தமிழக அரசு இதுவரை மூன்று நான்கு முறை வழக்குகள்ல சிபிஐக்கு போகக்கூடாது அப்படின்னு போயிருக்காங்க. கடந்த நான்கு நாட்கள் முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கொலை வழக்கில் சிபிஐக்கு போலான்னு தீர்ப்பு வந்த நிலையில் நேற்று இரண்டாவது அக்யூஸ்ட், இப்ப உயிரோடு இருக்கிற second first accused number one Nagendran என்பவர் இறந்திருக்கிறார். அவர் கேட்ட முறையான ட்ரீட்மெண்ட் கொடுக்காம எந்த ஆஸ்பத்திரியில எனக்கு கொடுங்கன்னு அவர் கேட்டுக்கிட்டாரோ அது தடு அது கொடுக்காமல் அரசு மருத்துவமனையிலேயே பெரும்பாலும் எடுக்கப்பட்ட நிலையில் அவர் நேற்று உயிரிழந்திருக்கிறார். இப்போ அந்த அண்ணா நகர் குழந்தை வழக்குல சிபிஐக்கு போட்டதுக்கு பிறகு வேண்டாங்க நாங்களே விசாரிக்கிறோம்னு சுப்ரீம் கோர்ட்டு நீங்க ஒரு எட்டு பேர் கொண்ட பேரை கொடுங்க, அதுல தமிழ்நாடு கேடரா இல்லாதவங்கள கொடுங்க, பெண்களா இருக்கணும், தமிழ் தெரிஞ்சவங்களா இருக்கணும், இப்படி எல்லாம் சொல்ல அதுல இருந்து மூணு பேரை வச்சு எஸ்ஐடி போட்டாங்க. அதே அந்த எஸ்ஐடி டீம்ல இருந்தவங்கள வச்சுதான் அண்ணா நகருக்கும், ஏன்னா இதுக்கும் சிபிஐ இதே பிஜேபியை சேர்ந்த இவர் வந்து வழக்கு இது சிபிஐ கேட்டு இதுக்கும் போனார் அண்ணா அண்ணா பல்கலைக்கழக வழக்குக்கு. நாங்க கொடுத்தா திருப்பி இவங்க திருப்பி அதை டிலே பண்றதுக்கு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்ஐடியே போட்டாங்க. ஆனால் யார் அந்த சார் என்ற அந்த கேள்விக்கே பதில் கொடுக்காம அவங்க வெளியில போயிட்டாங்க. ஒன்னே ஒண்ணு என்ன, கமிஷனர் முன்னாடி என்ன சொல்லியிருந்தாரு எஸ்ஐடி போடுறதுக்கு முன்னாடி, அந்த போன் வந்து இந்த மோட்ல போட்டிருந்துச்சு, அதனால அது இது இன்கமிங் கால் வரலங்கிறார். மிக தெளிவாக அந்த பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய வக்கீல் இன்கமிங் கால் வந்துச்சுங்கிறார். சரி, இன்கமிங் கால் நீங்க ஏரோப்ளேன் மோட்ல போட்டாலும் வைஃபைல இருந்தால் வாட்ஸ்அப் கால் வர முடியும். இன்னொன்னு, ஒரு ஆள் ஒரு போன் தான் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இன்கமிங் கால் வந்துச்சுன்னு அந்த வக்கீல் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்க ஏர்டெல்ல கூப்பிட்டு கேட்டோம், அந்த இரண்டு மணி நேரம் இன்கமிங் கால், அதாவது ஏர் கால் வரலங்கிறாங்க. பட் வாட்ஸ்அப் கால்லாம் பார்த்தாங்களான்னு தெரியாது. பட் அடுத்த நான்கு நாட்களில் அவங்க கோட்டூர்புரம் சண்முகம் அது இதுன்னு அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த போன் ரெக்கார்டை நான் வாங்கி வச்சிருக்கேன்னு திரு அண்ணாமலை சொல்லிட்டு, ஆனால் தீர்ப்பு வர வரைக்கும் அதை பேசலைன்னா சப்ஜுடிஸ் ஆகும்ட்டு தீர்ப்பு வந்தப்புறம் என்ன சொன்னார்னால், அந்த இது தண்டனை பெற்றுள்ள இருபத்தஞ்சு வருஷம் ஜெயில இருக்கணும்னு சொல்லப்பட்டுள்ள திமுக ஞானசேகரன் அடுத்த நாள் அன்னைக்கு சாயந்தரமே சம்பவம் முடிஞ்சு கால் மணி நேரம் கழிச்சு ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுறார், அவர் திருப்பி கால் பண்றார். இதன் பிறகாக உங்களுக்கு அடுத்த நாள் கோட்டூர் சண்முகம் என்பவர்கிட்ட பேசியிருக்கார், அவர் அமைச்சர் மாசூட்ட பேசியிருக்கார். இந்த திமுகவின் அந்த கோட்டூர் பகுதி செயலாளர் கோட்டூர் சண்முகம் என்பவர் அண்ணா பல்கலைக்கழகத்தின் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தவரோடு பதிமூணு முறை அடுத்த நாலு நாள்ல பேசியிருக்கார். சிசிடிவி ஃபுட்டேஜ் அழிக்கப்பட்டதா என்னங்கிறலாம் நமக்கு தெரியாது. ஏன்னா சி எஸ்ஐடி உள்ள போறதுக்கு முன்னாடியே அஞ்சாறு நாள் ஆயிடுச்சு. ஐ மீன் இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூணு இரவு சம்பவம் நடந்தது, இருபத்தி நாலு கேஸ் வந்துச்சு, இருபத்தஞ்சு வெளியில வந்து இருபத்தாறு இருபத்தி ஏழுல பேட்டிகள் வந்து எஸ்ஐடி ஒரு வாரம் நாலஞ்சு நாள் கழிச்சு தான் போடப்பட்டது. சோ அதுக்குள்ள இது எல்லாமே மறைக்கப்பட்டதா, யார் அந்த சார் என்ற கேள்வியே இல்லாம போயிடுச்சு. இன்னொன்னு, ஒரு செய்தி பத்தி வந்தது, நம்மளுமே பேசணும். அதே பல்கலைக்கழகத்துல அந்த மெயின் பில்டிங்க்கு நம்ம உள்ள இது அடையார்ல இருந்து அடையார் சைட்ல இருந்து உள்ள போனால் வலது பக்கம் இந்த பெண்மணி இந்த குழந்தை பாதிக்கப்பட்டதுன்னா இடது பக்கம் இன்னொரு குழந்தை மீது அதற்கு முந்தைய நாள் முயற்சி நடந்தது, ஆனால் யாரோ வர்ற சத்தம் கேட்டு தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு அந்த வழக்கறிஞர், பாதிக்கப்பட்ட பெண்ணின் வழக்கறிஞர் சொன்னார். அப்படி இருக்கிறப்போ நீங்க வந்து இது இது இந்த கேஸ் அப்படியே அமுங்கி கிடக்கு. சோ அந்த இந்த வழக்கு இன்னைக்கு வரைக்கும் ஆஹ் இது பண்ணப்படல. அந்த சிறுமி, அண்ணா நகர் சிறுமி, அதற்கு பிறகு திமுகவின் பல்லாவரம் எம்எல்ஏ உடைய மகள் மகன் வீட்டுல ஏதோ ஒரு இது வேலைக்கார வேலைக்கார பெண்ணுக்கு இதுங்கிற வழக்கு முடியல. திருச்சியில லுத்ரன் சபைக்கு சேர்ந்த பிஷப் ஹைமன் நினைவு தொடக்கப்பள்ளி, அந்த ஹாஸ்டல், தொடக்கப்பள்ளினா பத்து வயசு கீழே இருக்கிற குழந்தைங்க, அந்த ஹாஸ்டல்ல அந்த பள்ளியின் ஹெச்எம் உடைய மகன் உட்காந்துட்டு சாம்சன் என்பவன் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய சொந்த ஊரான லால்குடியில இது ஆரம்ப சுகாதார மைய டாக்டர், அரசாங்க டாக்டரா இருக்கிறவன் ஐம்பது குழந்தைகளை ஹாஸ்டல்ல பாலியல் கொடுமை ஐம்பது ஆறு மாசமா செஞ்சான்னு வந்துச்சு, போக்சோ கைதுன்னு வந்துச்சு. அந்த வழக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு, ஒண்ணும் நடக்கல. கிருஷ்ணகிரியில நடந்த வழக்கு. இப்படி எந்த கிரிமினல் வழக்குகள், சிவில் எதாக இருந்தாலும் அது திமுக தொடர்புள்ளவர்களாக இருந்தால், தெய்வ செயல் என்பவன் அங்க இதுல திமுகவின் அமைச்சர்கள், அமைச்சர் பி ஏக்கு தன்னுடைய இரண்டாவது மனைவி, மனைவி கூட சொல்ல முடியாது, ஏன்னா அவனுடைய டைவர்ஸும் முதல் மனைவி டைவர்ஸும் ஆல, அந்த பிகாம் படிக்கும் மாணவியுடைய டைவர்ஸும் ஆளுனால இணைந்து வாழ்ந்தார்கள். அந்த பெண்ணை கூட்டிட்டு போய் டார்ச்சர் பண்ணான்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்தான்னு வந்துச்சு. அந்த வழக்குல ஜாமீன் கிடைச்சதுன்னாங்க, ஆனா அதுக்கப்புறம் ப்ரொசீட் ஆகல. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இசிஆர் கேஸ், அந்த வழக்கு முடிஞ்சு போச்சு. திமுக அரங்க சம்பந்த சம்பந்தப்பட்டிருந்தால் அல்லது சிறுபான்மை சமூகம் சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த வழக்குகள் மேல ப்ரொசீடே பண்றதில்லை. கிருஷ்ணகிரியில என்சிசி கேம்ப்ல பதிமூணு குழந்தைகள் ஒரு கிறிஸ்டியன் பள்ளியில வந்ததுன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்ல சிபிஐ போனப்ப இல்ல இல்ல எங்க போலீஸ் நல்லா விசாரிக்கிறாங்க. இது சொல்ற நான் சொல்ற இந்த வழக்கு ஆகஸ்ட் இருபத்தி மூணுல ஆரம்பிச்சு நம்ம இருபத்தஞ்சுல இருக்கிறோம், ஒன்றரை வருஷத்துல ஒன்னும் ப்ரொசீட் ஆகல. அதுல நூத்தி இரண்டு மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை அஞ்சு லட்சம் கொடுங்க, இருபது மாணவிகளுக்கு ஒரு லட்சம் கொடுங்க சீண்டல் அப்படின்னாங்க. அப்ப எவ்வளவு வந்திருக்கணும்? ரெண்டு அஞ்சு பத்து இருபதுன்னு போட்டீங்கன்னா முப்பது லட்சம் கொடுக்கணும். ஆனா திருப்பி ரெண்டு மாசம் கழிச்சு திருப்பி கேஸ் வர்றப்ப நாங்கள் ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு தமிழக அரசு சொல்லியிருக்கு. அப்ப நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் அந்த மாதிரி பல பள்ளிகளில் நடந்திருக்குங்கிறாங்க. நான்கு நாட்கள் போன வாரம் பாத்தீங்கன்னா இது ஹொசூர்ல ஒரு பள்ளியில இதே மாதிரி நடந்திருக்கு. பெக்கோ ஸ்கூல் அப்படிங்கிறாங்க. என்னடான்னு பார்த்தா பெத்தல் எஜுகேஷனல் சொசைட்டி, பெசோ ஸ்கூல். அங்க ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற மாணவி, ஒரு மாணவிக்கு பிரச்சனைனா அப்புறம் நாலு மாணவின்னு வருது. முப்பது வருஷமா நடத்துறாங்க. அதுல அந்த மாணவிக்கு ஆறு லட்சம் ரூபாய் கொடுக்கற வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு பாதிரியார் இன்வால்வ் ஆகி பண்ணான்னு பாதிரியாரும் கைதையா இருக்காங்க. இப்படி எத்தனை எத்தனை வழக்குகள். ஆனால் எதையுமே தமிழக போலீஸ் எடுத்துக்கிட்டா விசாரணை மக்களுக்கு நம்பிக்கை தரல. அதாவது நீதி பரிபாலனம் என்பதற்கு ஒரு இது சொல்லுவாங்க, ஜஸ்டிஸ்
அப்ப இந்த விஷயத்துல, இந்த விவகாரத்துல எஸ்ஐடி யார் தலைமையில ஃபார்ம் பண்ணிருக்காங்க? ஏன் தமிழக அரசு இதை வந்து மேல்முறையீடுக்கு உச்ச நீதிமன்றம் வரையும் சென்றாங்க?
இல்ல அவங்க இதுல ஊட்டி ஊட்டியை அதாவது என்ன பண்ணாங்க, இவங்களையே போலீஸ் பேர் கேட்டாங்க, இவங்க கொடுக்கலன்ன உடனே ரிஜிஸ்ட்ரார் கிட்ட வேற கேஸ்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டதை வச்சுக்கிட்டு ஒரு ஊட்டியை சேர்ந்த ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் தலைமையில போட சொல்லியிருக்காங்க. அவர் ஊட்டியில இருந்து எப்படி பாப்பாரு அப்படி இப்படின்னு என்னென்னமோ கேள்வி கேட்டுட்டு கடைசியில சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டாங்க. நீங்க இன்னொரு விஷயம் சொல்ல போனால், தற்போது கரூர் அந்த நெரிசல் துக்க சம்பவத்தில் எஸ்ஐடி போட்ட தீர்ப்பில், ஜஸ்டிஸ் செந்தில்குமார் தீர்ப்பில் இந்த தீர்ப்பைத்தான் சுட்டிக்காட்டி இருக்கிறார். அதாவது இந்த வழக்கு கிட்னி வழக்கில் இதை வந்து எஸ்ஐடி போட்ட அதே மெத்தடை வச்சுக்கிட்டு நான் எஸ்ஐடி போடுறேன் அப்படின்னு அவர் அஸ்ரா கர்கை தமிழக அரசு கேட்டுக்கொண்டு எஸ் அஸ்ரா கர்கை போட்டிருக்கார். அஸ்ரா கர்கை போற்றவரை ஒரு சிறந்த ஐபிஎஸ் ஆபீசர் எனப்படுகிறது. ஆனால் செந்தில்குமாரிடம் கொண்டு போன விஷயம், அவர்கிட்ட இந்த மாதிரி கூட்டங்கள் நடந்தால் இனிமேல் எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த இடத்துல போடணும், எப்படி நடந்துக்கணும், எத்தனை மணிக்கு, அதுக்கு முன்னாடி எவ்வளவு முன்னாடி கூப்பிடலாம், இந்த மாதிரி ஒரு மினிமம் ரூல்ஸ் ஃபார்ம் பண்ணுங்கிறதான் கேஸ். ஆனால் அவர் விஜய் தரப்பையே அழைக்காமல் விஜய் பற்றி பல கமெண்ட்டுகள் அடிச்சுட்டு கடைசியில ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணியிருக்கார். இதையும் எதிர்த்து சிபிஐ போகிறதுக்காக விஜய் தரப்பு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வருது. எனவே பிரச்சனை என்னன்னா, தமிழக போலீஸ் என்பது தமிழக உள்துறை அமைச்சர் கீழே வருது. ஸோ தமிழக போலீஸ் உள்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர் யாரு? ஸ்டாலின். உள்துறை செயலாளர், நான் போலீஸ் ஸ்டேஷன்ல திருட்டு போன கோவில் சிலை வழக்குல நாற்பத்தோரு ஃபைல் காணும் என்பதற்கு எஃப்ஐஆரே போடாம உச்ச நீதிமன்றம் ஹோம் செக்ரட்டரியை கூப்பிட்டுட்டு அவர் கொடுத்த ரிப்ளை சரியில்லைன்னு சொல்லிட்டு மீண்டும் வேற விசாரணைக்கு ஆர்டர் போட்டிருக்கு. சோ இது இதுலயும் நீங்க இது பண்ணீங்கன்னா நான் சீஃப் செக்ரட்டரியை நேர்ல கூப்பிடுவேன் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. சோ தமிழக போலீஸ் என்பது தமிழக மக்களுக்கு எதிரானது. நாங்கள் சட்டத்திற்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று திரு மு க ஸ்டாலின் சொல்கிறாரா? அதனால இந்த கிட்னி முறைகேட்டுல நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் நாமக்கல் பக்கத்துல உங்களுக்கு குமாரபாளையம் மற்றும் இன்னொரு ஊர்ல
ஆஹ் இதான் ஆஹ் காணொலியில இறுதியான கேள்வியா, இது எஸ்ஐடி தான் விசாரிக்கணும்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, இப்ப வேற வழியே இல்ல. இதுல தமிழக அரசு ஒத்துழைப்பு ஒழுங்கா இருக்குமா? விசாரணையில உண்மையாலுமே முறைகேடா இல்ல திருட்டா அப்படிங்கிற இது வெளி வருமா? எப்படி இருக்கும் அடுத்த போக்கு?
இல்ல, இந்த இது இனிமேல் தமிழக அரசு ஒண்ணும் செய்ய முடியாது. அந்த ஃபார்ம் பண்ணி ஃபைல்ஸ் கேஸ் கொடுக்கணும் சார். அவங்களுக்கு ஒரு எஸ்ஐடி இல்ல ஓய்வு பெற்ற நீதிபதினா அவங்களுக்கு இடம் கொடுத்து செக்ரட்டரி அசிஸ்டன்ட்ஸ் கொடுத்து பண்ணணும். இது நம்ம இது எடுத்துக்கிட்டீங்கன்னா சிலை தடுத்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுங்கிறதும் ஒரு எஸ்ஐடி தான். அதுல பொன்மாணிக்கவேல் ஆரம்ப கட்டத்துல எனக்கு ஆபீஸே கொடுக்கல, நாலே நாலு போலீஸ் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு நான் மீட்ட சிலையை கொண்டு வரதுக்கு எனக்கு ஜீப் இல்ல, நான் லாரியை வாடகைக்கு எடுத்து கொண்டு வந்தேன். சோ தமிழக அரசு அந்த பர்டிகுலர் வேலைக்கு ஆள் அவங்களுக்கு முக்கியம் தரக்கூடாதுன்னா எப்படி வேண்டுமானாலும் அழைக்கலாம். ஆனால் இதையெல்லாம் கோர்ட் மானிட்டர்டா இருக்கணும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை எனக்கு ப்ராக்ரஸ சொல்லணும். சார், ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கிட்னி கொடுத்திருக்காங்கிறாங்க, இது நாலாயிரம் வரை போகிறது அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல குமாரபாளையம் அந்த பக்கத்துல இருக்கிற ஊர்கள்ல இத்தனை பேருக்கு எடுத்திருக்காங்கன்னால் சாதாரணமாக பத்து லட்சம் ரூபாய் ப்ராமிஸ் பண்ணப்பட்டு அஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுத்திருக்கு. மாற்றுபவர்களுக்கு துபாயில இருந்து இதுல இருந்தாம் வந்து மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக பேர் வந்திருக்கிறது தனலட்சுமி சீனிவாசன் ஆஸ்பத்திரி கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி ஹாஸ்பிட்டலும் சித்தார் ஹாஸ்பிட்டல். ஆனால் இதை தாண்டி பதினாறு பெரிய கல்வி நிறுவனங்கள், மெடிக்கல் காலேஜஸும் மருத்துவமனைகளும் தமிழகம் முழுக்க இதுக்கு பின்னாடி இருக்குன்னு ஒரு ரூமர் பத்திரிகைகளில் வந்தது. சோ இவ்வளவு ஆழமாக கிட்னி மாத்திக்கிறவங்க ஐம்பது லட்சத்துக்கு குறையாம மாத்துறாங்களாம். சார்ஜஸ் இருபதுல இருந்து ஐம்பது, ஹாஸ்பிட்டல் சார்ஜஸ் இருபது வரும், டோனாருக்கு கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி ரூபாய், வெளிநாட்டுக்காரர்கள் என்றால் ஒரு கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்களாம். ஆனால் நமக்கு கிட்னி கொடுத்தவர்களுக்கு ரெண்டுல இருந்து அஞ்சு லட்சத்துக்கு மேல கொடுக்கலங்கிறாங்க. சோ இது முழுக்க முழுக்க தமிழக அரசின் தோல்வி. ஏன்னா இது நடக்கிற இதே நேரத்துல இதையும் முடிச்சிருவோம். சென்னையை சேர்ந்த ஒரு மெடிக்கல் இது மருந்து தயாரிக்கும் நிறுவனத்துல முறையற்ற இது பொருளை யூஸ் பண்ணதுனால இருபத்தி ரெண்டு குழந்தைகள் மத்திய மத்திய பிரதேசலயும் ராஜஸ்தான்லயும் இறந்திருக்காங்க. சோ தமிழக அரசுங்கிறது செயல்படாத அரசாக இருக்கிறது, வளர்ச்சி வேகமாக இருக்கிறதுன்னு திருப்பி திருப்பி இப்ப ரெண்டு மூணு நாளா அதை கடந்த பத்து நாளா சொல்றாங்க. வளர்ச்சி என்பது ரியல் எஸ்டேட் செக்டார் பதினேழு பர்சன்ட் வளர்ந்திருக்கு. ஆனால் அக்ரிகல்ச்சர் பாயிண்ட் ஃபைவ் நெகட்டிவ்ல இருக்கு. அதாவது நூத்துக்கு நாற்பது பேர் வேலை செய்யறது அக்ரிகல்ச்சர், அது மைனஸ்ல போகுது. யாரெல்லாம் ஜி ஸ்கொயராக இருக்கட்டும் அல்லது கே என் நேரு டிவிஎச் ஆக இருக்கட்டும், இல்லைன்னா இன்னும் இது மாதிரி காசா கிராண்டே இவங்கள மாதிரி நிறுவனங்கள் பதினேழு பர்சன்ட் வேகத்துல போயிட்டு இருக்கு, பாஷ்யம் இப்படி. ஆனால் விவசாயம் மற்றும் மற்ற தொழில்கள் பாதிப்புல இருக்கிறது. அதனால இந்த ஒரு பக்கம் மக்கள் ஒரு பக்கம் மக்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் வந்து இது மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் நடக்கிறது. கோவில இது கல்வி மெடிக்கல் காலேஜ் நடத்துறேன்னு சொல்லிட்டு இவங்க கிட்னி திருடி வித்திருக்காங்கன்னா, கிட்னியை திருட்டி வித்திருக்காங்கன்னா இவங்களை என்ன பண்றது? தயவு செய்து போலீஸ், ஐ மீன் உடனடியாக தமிழக அரசு தவறு செய்தவர்களை உள்ளே கொண்டு வந்து தண்டனை வாங்கி தரணும். இல்லைன்னா இதற்கு எதிராக ஆமா ஆளுங்க எதிர்கட்சிகள் பெரிய போராட்டம் எடுக்கணும். ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நானூறுல இருந்து நாலாயிரம் பேர் வரைக்கும் ஒரு சின்ன ஊர்ல நடந்திருக்குங்கிறாங்க.